சொல்ல மாட்டேன் முனீஸ்வரன். இவங்களை எடுக்க கூட கொஞ்சம் பேர் எடு. எலுமிச்சை மரம் தானா வளர்ந்த அங்காள பரமேஸ்வரியுடைய மரம் கொடுக்கும். தானா வந்து ஒரு சுயம்பா வந்த என்ன திருச்செந்தூர் முருகன் செந்தில் ஆண்டவர். இது வந்து கன்னி மணப்பாக்கத்தை கன்னி இந்த மலைக்குள்ள வந்து சர்வமா வந்து என்னை காட்சி அளிச்சு இந்த கன்னி அம்மா என்னை காட்சி அளிச்சு இந்த இடத்துல மணப்பாக்கத்து கன்னியம்மா. இவங்க வந்து 7 கன்னிகள். என்ன இந்த இடத்துல வந்து இந்த பரங்கி மலை வந்து பிரிங்கி மாமுனிவர் தவம் இருந்த மலை. இந்த மலையில வந்து நான் சிறு வயதில் இருக்க சொல்ல எனக்கு வந்து இந்த சர்வமாக காட்சி அளித்து முதல் முதல் அந்த கன்னியம்மா தான் வச்சேன். வச்சு அதுக்கப்புறம் வந்து இவங்களுடைய மூலியமாக தான் ஆரணி பெரிபாலித்தா 7 ஊர் காளிகள் செங்காளி, வனபத்திரகாளி, என்ன வீரமக்காளி, வக்கரக்காளி, மதுரக்காளி, என்ன அப்புறம் வந்து வனபத்திரகாளி, நடுவில் கன்னியம்மாள். இரு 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 நடுவில் கன்னியம்மாள். அந்த கன்னி பருவத்தில் ஒரு பெண்ணாகப்பட்டவங்க எப்படி வந்தாங்களோ இரு இரு, வட்டம் இரு வந்தாங்களோ அந்த மாரி அத்தனை பேரும் நான் உருவாக்கி நான் வச்சேன். இந்த சிலையெல்லாம் வந்து எந்த ஐயரும் வைக்கல, யாருடைய துணையும் இல்லை. என் சொந்த முயற்சி சொந்த சக்தியில இந்த சுருக்காட்டு காளியை வச்சிருக்கேன். உலகத்துல வந்து காளி தனியா சர்வம் தனியா இருக்கும். ஆனா இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் காளியும் சர்வமா ஒன்னா இருக்குது. இட சுடுகாட்டு காளி என்ன பெருமாள் அவரு மாய வித்த கண்ணன், இவர் வந்து பூச முனீஸ்வரன், அவர் வந்து சங்கிலி கருப்பன், இவர் வந்து மயான சுடலை, இது வந்து அண்ணாமலையார், அவர் வந்து திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் முருகன். இந்த விநாயகர் வந்து 35 வருஷமா இருக்குது. எது 35 வருஷமா அந்த விநாயகர் இருக்கார். இவங்க ஆரணி பெரிபாலித்தம்மா. இவங்க வந்து ஆண் பாதி பெண் பாதி உருவம் கொண்டு ஈசன் என்ற உருவத்துல நின்று பார்க்கடல் ரங்கநாத பெருமாளாக சர்வமா இருந்து நாக உருவத்துல நாக வடிவத்துல நாகாத்தம்மாவா வந்து உக்காந்தவங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி மீதி டைம்ல நாங்கள் அலங்காரம் பண்ணி வச்சுனாக்கா அந்த அம்மா வந்து 10 அடி நீட்டில் என்ன 2 அடி 5 அடி அங்கே தடியில இங்கே வருவாங்க, உலா வராங்க. 30 வருஷமா அந்த இடத்துல குடியிருக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் எங்களை யாரும் எதுவும் செய்யலை. எங்கள் பிள்ளைகளும் எங்கள் மனைவிகளும் எங்கள் ஆடுங்க இருக்கு, எங்கள் கோழிங்க இருக்கு, யாரையுமே அந்த அம்மா எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாத இந்த இடத்துல வந்து இந்த ஆலயத்தையே கட்டாத நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லி இந்த சுடுகாட்டு காளி அங்காள பரமேஸ்வரி தான் வச்சு நான் வழி நடத்துகிறேன் ஐயா.
மலை மேல இந்த கோவில் இருக்கு.
ஆமா
எப்படிங்க ரொம்ப வருஷமா இருக்கா?
ஆமா, 30 வருஷமா அந்த கன்னியம்மா வச்சிருக்கு. 30 வருஷமா வச்சிருக்காங்க.
இதுக்கு மலைக்கு மேலே ஏதோ இடம் இருக்கா? மேலே ஏறலாமா?
முன்ன இருக்கு, இடம் இருக்கு. இது வந்து பீரங்கி மாமுனிவ தவ இருந்த மலை இது. இந்த மலை மேல வந்து தானா வந்தவங்க தான் அந்த கன்னியம்மா.
நீங்க எத்தனை நாட்களா இந்த மாதிரி அருள் வாக்கு பண்றீங்க?
இந்த அருள் வாக்கெல்லாம் நான் வந்து 7 வயசுல இருந்து பண்றேன்.
நீங்க எவ்வளவு நாள் அந்த அருள் வாக்கு பண்றீங்க?
நான் எனக்கு வந்து 7 வயசுல இருந்து அந்த அம்மா அங்காள பரமேஸ்வரி.
7 வயசுல இருந்து.
ஆஹா, அருள் வாக்குன்றது வந்து இப்பதான்.
ம், ம். சரி.
அங்காள பரமேஸ்வரின்றவங்க காளி வந்து தான் என்னை காப்பாத்தி சிறு வயதுல இருந்து அந்த பாலை வந்து எங்க ஆயா ஊர்ல வந்தவாசின்ற பக்கத்துல நெடுகுன்ற ஒரு கிராமத்துல ஏரிக்கரையில இருக்கிற அந்த காளி அம்மா புத்துல இருக்கிற பாலை குடிச்சு தான் வளர்ந்தேன்.
ம். ம்.
அந்த வயசுல இருந்து அந்த அங்காள பரமேஸ்வரி என் கூட வந்து பாம்பாகவும் காளியாகவும் உருக்கொண்டு இந்த அருள் வாக்கு சொல்றது வந்து ஒரு 15 வருஷமா தான் நான் சொல்றேன்.
ஓ, 15 வருஷமா. இங்க வரவங்களுக்கு எந்த மாதிரி சொல்றீங்க?
15 வருஷமா.
அருள் வாக்குங்கிறது எப்படி சொல்றீங்க? எப்படி கணிக்கிறீங்க வரவங்கள?
வரவங்களை எப்படி கேட்டீங்கன்னாக்கா நான் வந்து சொல்ல மாட்டேன். ஒரு கனி ஏத்தி ஒரு சூடத்தை ஏத்தி வச்சுட்டு நீ வந்து எங்க அம்மால கேளுங்க, உங்களுடைய கஷ்டம் என்ன என்னன்றது. இது வந்து பேசும் தெய்வம், இது கல் இல்லை.
ம்.
நான் பேச மாட்டேன், நான் வாக்கு சொல்ல மாட்டேன். இந்த வாக்கு சொல்றது வந்து இந்த அங்காள பரமேஸ்வரி என்று இருந்தா மயான காளி தான் வாக்கு சொல்லுவான். நான் மனுஷனா இருந்தா நான் வாக்கு சொன்னது கிடையாது. இங்க வரங்க எல்லாருமே எங்க இந்த கல்லு இந்த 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 அம்மா பேசிதான் இந்த இடத்துல நிறைய பேர் நல்லா போயிருக்காங்க.
ம். மயான சுவாமிங்கிறது காளி, மயான காளிங்கிறது எப்படி?
மயான காளி.
அது மயானத்துல தான் இருப்பாங்க. இப்போ வீட்டிலேயே வழிபடுறீங்களா எப்படி?
இது மயானத்தை காளி வச்சு யாரால வழிபடுத்த முடியாது. நான் வந்து அந்த மயானத்துல இருந்து மலையனூர் மயானத்துல வந்து 3 நாள் படுத்திருந்தேன். படுத்திருந்து அங்க எங்க இந்த அம்மா அங்காள பரமேஸ்வரி இந்த மயான காளி அரை பாவாடை கட்டி என்ன மண்டை ஓடோட வந்து மகனே ஏந்திரு நீ எழுப்பி என் வண்டியில உக்காந்து அந்த மலையனூர்ல இருந்து சென்னைக்கு வர்றதுக்கு 4 மணி நேரம் ஆகும் பைக்ல.
ம்.
1.5 மணி நேரத்துல என்னை கூட்டின்னு வர வச்சு நான் இருக்கிறேன்டா உனக்கு துணையா இருக்கிறேன்டா சொல்லி இந்த சளியை வடிக்க வச்சான்.
ம்.
சளியை வடிச்சேன். கஷ்டப்பட்டு நானே என் முதுகு மேல தூக்கின்னு வந்தேன். யாராலையும் தூக்க முடியாது. நான் ஒரே ஆள் தான் தூக்கின்னு வந்து வச்சேன். இந்த அம்மா அங்காள பரமேஸ்வரி வந்து தானா வந்தவங்க இந்த இடத்துல. இதுக்கு ஒன்றும் காசு ஒன்றும் தரல, அங்க வடிச்சவரும் கேட்கல, நானும் கொடுக்கல, தானா வந்தவங்க. மலையனூர்ல எப்படி சுடுகாட்டுல இருக்கிறாளோ அதே மாதிரி புத்துவா மூலஸ்தானமா இருக்கிறாளோ அதுதான் அவங்க 2 பேரும்.
சொல்லுங்க.
அதுதான் அவங்க 2 பேரும்.
இப்போ மயான காளினாலுமே வந்து இந்த சூனியம் கெட்ட தீய விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்துறாங்களே, இங்க எப்படி?
இது வரைக்கும் வந்து இந்த இடத்துல வந்து தர்மத்துக்கு மட்டும்தான் எங்க அம்மா துணை நிப்பா.
உன்னால தர்மமா நான் அன்னதானம் போடுறேன், என்னால முடிஞ்ச உதவி இருந்தா சாப்பிட்டு போ.
ம். ம்.
நான் வந்து இந்த அம்மாவை வச்சு குழப்ப நடத்தல, இந்த அம்மாவை வச்சு காசு பணம் சம்பாதிக்கல.
ம்.
என்ன இந்த அம்மாவை நம்பி இங்க வரவங்க மாசத்துக்கு வரலாம் ஒரு ஆளு, இல்ல வருஷத்துக்கு ஒரு ஆள் வரலாம், இல்ல 5 வருஷத்துக்கு ஒரு ஆள் வரலாம். இங்க டெய்லி வரணும், வெள்ளிக்கிழமை வரணும், செவ்வாய்க்கிழமை வரணும்லாம் இங்க எங்க அம்மாவுக்கு கிடையாது. இங்க வரவங்க கூட நாங்க இது வரைக்கும் யார்கிட்டயும் காசு வாங்கினதில்லை. நீங்க வந்தவங்க கூட கூட போய் விசாரணை பண்ணிக்கலாம்.
ம்.
எங்களுக்கு வந்து காசு போனால் எங்க அம்மா தரா. எங்கேயோ நான் போறேன், வேலை செய்யறேன், ஒரு கார்பரேஷன் வேலை செய்யறேன். அந்த குப்பை பொறுக்கி எங்க அம்மாளுக்கு பன்னிவீடு வேலை செய்யறேன். கூட எடுப்பேன், தெரு தெருவ பிச்சை எடுப்பேன். அதுல வர அரிசி பருப்பை சேர்த்து வச்சு, என் குப்பையில வர காசை சேர்த்து வச்சு வருஷம் வருஷம் ஒரு தூரம் மயான கொள்ளைக்கு போய் ஒரு ஆடு வாங்கி சாதம் சேர்ந்து ஒரு 400 பேர், 300 பேர், 500 பேருக்கு என் சொந்த செலவுல அன்னதானம் போட்டு எங்க அம்மா அங்காள பரமேஸ்வரி மயான காளிய சந்தோஷப்படுத்தி அவளுடைய வேடத்தை போட்டு எல்லாருக்கும் நன்மை செய்து வரேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை எங்க அம்மா கிட்ட என்னன்னா, கர்ண மாரி நான் வரணும். ஏன்னா கர்ணன் எப்படி தானம் தர்மம் கொடுத்தானோ அந்த தான தர்மம் எனக்கு கொடுத்தாயேன்னு டெய்லியும் பூஜித்து வரேன். ஏன்னா நம்ம செத்துட்டாக்கா பாவமும் புண்ணியம் தான் வரும். இன்னைக்கு எங்க அம்மால வச்சு நான் குழப்பம் நடத்தினாக்கா எங்க அம்மா இந்த மாதிரி எனக்கு சொல்லுவாளா?
ம்.
எங்க அம்மா பேசுவாளா? பேச மாட்டா.
ஐயா, இப்போ
இல்ல, தர்மத்துக்கு கர்ண மாரி நான் வாழணும்.
ஒண்ணும் இல்லை, மலையில அம்மனுடைய நடமாட்டம் இருக்கா?
இருக்கு. ஏன் இல்ல? யாரு வந்து பார்க்கணும்னு சொல்லி வந்து பாருங்க.
ஓ, மலை மேல அம்மனுடைய நடமாட்டம் இருக்குன்னு சொல்றீங்க.
சிவனே இங்க தாங்க இருக்காரு. தவம் இருந்த மலைங்க இது.
ஆஹா.
பெருங்கி மாமுனிவர் தவம் இருந்த மலைங்க இது. திருவண்ணாமலை லீஸ்லாண்டு தானே இது.
அந்த சரி, இந்த மலையில வந்து அம்மனுடைய நடமாட்டம் உள்ளதா?
உள்ளது இருக்கு.
ம். எப்படி சொல்றீங்க?
எப்படி நான் சொல்றேன்னாக்கா, எங்க இந்த விஜயதசமி தசரா வரும்.
ம்.
அப்போ வரும்போது இந்த ஊர்ல 7 ஊர் காலி ஒன்னா சேர்ற இடம் இந்த இடம் தான்.
ம்.
நம்ம மவுண்ட் S1 police station பக்கத்துல தான் படவேட்டம்மன் கோயில் இருக்கு. அப்ப இருக்கும்போது நாங்க எல்லாம் வந்து தூங்கிடுவோம் வீட்டுக்குள்ள, கதவு சாத்திட்டு. இந்த கதவு வந்து தட்டிட்டு தட்டுவாங்க. தட்டிட்டு என்ன சொல்லுவாங்க, நான் போயிட்டு வரேன்,
ம்.
நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. திருப்பி வந்து ஏர்லி மணி 4 மணிக்கு வெடி காலத்துல திருப்பி வந்து நான் வந்துட்டேன்னா அந்த கதவை தட்டுவாங்க. அப்போ எங்க நாய் இருக்கு, அது வந்து 7 வயசு ஆகுது.
ம்.
அந்த நாய் வந்து என்ன பண்ணும், அந்த அம்மா சொல்லும் போது நாய் வந்து ஊழ விடும். சிவனுடைய இதுதான் ஊழ. அந்த ஊழ விடும்போது நாங்க வந்து அப்போ வந்து கதவு திறந்து ஏந்து பார்த்துட்டு இந்த கபாலத்துல சூடம் ஏற்றி இந்த வழுக்கு ஏற்றி வச்சுட்டு அம்மா வந்துட்டான்ட்டு நாங்க வந்து தூங்கிடுவோம்.
இந்த மலையில இந்த அங்காள பரமேஸ்வரி இருக்கிறாளா இல்லையா என்றது யாருன்னா தெரிஞ்சு நினைச்சாக்கா ஒண்ணுமே செய்ய தேவையில்ல.
சரிங்க.
ஒரே ஒரு எலுமிச்சம் கனி, நீ சுத்தமா தெய்வத்தை நீ பார்க்கணும்னு நினைச்சினாக்கா இந்த இடத்துல வர முடியும்.
ம்.
நீ பொய்யா போயிட்டு என்னை சிந்திக்கணும், என்னை சோதித்து பார்க்கணும், இல்லை இவன் அரசாங்கத்துல வேணா ஒப்படைக்கணும், உன் பொய் பேசுறான் அப்படி செய்யறான் நீ நினைச்சினாக்கா இந்த ஆலயத்துல எந்த ஒரு ஜென்மம் எடுத்தாலும் உன்னால வர முடியாது, யாராலையும் வர முடியாது.
ம்.
ஏன் இதை சொல்றேன்னா, எங்க தாத்தா முப்பாட்டன் காலத்துல இருந்து இந்த ஊர்ல நாங்க வெள்ளைக்கார காலத்துல இருந்து வாழும் போது இந்த இருக்கு பாரு இந்த மூங்கில், இதனுடைய சைஸு தடி 18 அடி நீட்டு.
ம்.
இந்த அம்மா வந்து இங்க இருக்கிறாங்க. இந்த அம்மாவை நீ பார்க்கணும்னாக்கா 11 நாள் அன்னதானம் இல்லாத இந்த ஆலயத்துல நீ உட்காந்து தண்ணி மட்டும் குடிச்சு நீ வாழ்ந்தனாக்கா இந்த இடத்துல சுருண்டு இப்படி சுருண்டு அந்த இடத்துல இப்படி காட்சி காட்டு. நீ வந்து அவன் பொய் சொல்றான், இவன் சும்மா சொல்றான், அங்கெல்லாம் போனா எல்லாம் வேலைக்கு ஆகுது நீ நினைச்சினாக்கா இங்க இல்ல, மலையனூருக்கும் சரி இந்த இடத்துக்கும் சரி உன்னால போக முடியாது. உன் எவ்வளோ நீ பணக்காரனாரு, எம்எல்ஏவாரு, முதலமைச்சராரு, எங்க வேணா இரு, உண்மையா இந்த அம்மால நம்ம கையெத்து கும்பிடணும் அப்படின்னு நினைச்சினா தான் இந்த இடத்துக்கு நீ வர முடியும். இந்த பரங்கி மலையில இருக்கிற அங்காள பரமேஸ்வரி மயான காளி, இல்லைன்னா வர முடியாது.
சரி. சரிங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ம் ம்
அடுத்த சந்திப்பில் சந்திப்போம். பரங்கி மலையில் இந்த மாதிரியான ஒரு அங்காளம்மனுடைய கோயில் இருக்குது இப்போ தான் தெரியுது, மக்களுக்கும் தெரியட்டும்.
ம் ம்
வாழ்த்துக்கள். நன்றி.
இருங்க, இன்னும் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எவ்வளோ பேர் இந்த இடத்துல மந்திரம் செய்தாங்க, சூனியம் செய்யறாங்க, காசு வச்சு சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ பேர் போலீஸ் எல்லாம் கூட்டின்னு வந்துட்டாங்க.
அப்படியா?
அதே அந்த போலீஸ் அதிகாரிங்க வந்து நான் செய்யற வேலையை பார்த்துட்டு, என்னப்பா உன்னை வந்து போலீஸ்ல வந்து இந்த மாதிரி ஏத்துறாங்க, நீ போய் இந்த மாதிரி குப்பை வண்டி ஓட்டுறிய, குப்பை பொறுக்கிறீங்க, என்ன பார்த்துட்டு ஐயா ஐயா நீ என்னைக்கு நல்லா இரு ஐயாண்டு அதே போலீஸ் அதிகாரி இந்த S1 ஸ்டேஷன்ல வந்து என்ன வாழ்த்துட்டு போனவங்க. அதே S1 ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க நிறைய பேர் கல்யாணம் ஆகாத கான்ஸ்டேபிள், நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க உமன் போலீஸ் அம்மாங்களுக்கு எங்க அம்மா வந்து அருள்வா கொடுத்து இன்னைக்கு அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. இதுதான் எங்க அம்மாவுடைய பெருமை.
என்னன்னா இன்னைக்கு சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சம்பாதிக்கிறதும் ஏமாத்துறதும் இருக்காங்க.
நான்
அதனால இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பம்.
எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நீ நல்லாவன்னு நினைக்கிறியா, எங்க அம்மா கிட்ட வா, பொய் பேசக்கூடாது, உண்மையை பேசு,
ம். ம். அதான் இங்க உண்மை இருக்குன்னு சொல்றீங்க. பொய் இல்லை.
அவ்வளவுதான். நான் பேச மாட்டேன். உனக்கு நீ சந்தேகம்னாக்கா, உனக்கு உண்மையை தெரியணும்னு நினைச்சினாக்கா எங்க அம்மா கிட்ட வந்து நீ பேசு. அந்த அம்மா அங்காள பரமேஸ்வரி பேசலனாக்கா இந்த கைத்தார்த்த அப்படி தூங்கிறேன் நான்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ம்.
மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம்.
ம், சரி.